2019 பொறுத்தவரை கேப் புக்கிங் ஆப்ஸ் அப்படின்னா ஓலா, ஊபர் இவங்க எல்லாருமே பயங்கரமாக டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க பெட்ரோல் டீசல் கார்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களை எதிர்க்கிறதுக்கு ஒரு கார் கம்பெனி டெல்லியிலேருந்து களம் இறங்குது. அதுதான் ப்ளூ ஸ்மார்ட் எலக்ட்ரிக் டாக்ஸி. இப்போ இந்த ப்ளூ ஸ்மார்ட்டோட விஷன் என்னன்னா கோ கிரீன். அதாவது எங்கள் வண்டி மூலமாக எந்த விதத்துலையும் என்வாரன்மெண்ட்டுக்கு மாசுபடுத்தாது. டெல்லியில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் பொல்யூஷன் பயங்கரமாக இருந்துச்சு. சரி, அப்போது எலக்ட்ரிக் கார் மூலமாக கொண்டு வருவோம் அப்படின்றதான் அவங்களுடைய விஷன். அதே நேரத்தில் மற்ற கேப் புக்கிங் ஆப்ஸ்லலாம் அந்த கடைசி நிமிஷத்தில் கேன்சலேஷன் இருக்கிறது, இல்லை பீக் டைமில் ப்ரைஸஸ் ஜாஸ்தியாக இருக்கும், இது எதுவுமே ப்ளூ ஸ்மார்ட்டில் இருக்காது அப்படின்னு கொண்டு வராங்க. பயங்கரமாக ஹிட் ஆகுது. ஆனால் 2025இல் இந்த கம்பெனியை மூடுற நிலைமையும் ஆகுது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இவங்களுடைய வளர்ச்சி, வீழ்ச்சி ரெண்டையும் சேர்த்து பார்ப்போம். Welcome to Snows Tamil podcast. January 2019 Delhi பக்கத்தில் குர்கான் இருக்குது. அங்கே ஒரு 3 பேர், அன்மோல் சிங் ஜகி, புனித் சிங் ஜகி, புனித் கே கோயல், இவங்க 3 பேரும் ப்ளூ ஸ்மார்ட் அப்படின்ற கம்பெனியை ஃபார்ம் பண்ணுறாங்க. இவங்களுடைய மெயின் மோட்டோ என்னென்னா, மற்றவங்க மாதிரி பெட்ரோல் டீசல் கார் யூஸ் பண்ணாமல் நம்ம எலக்ட்ரிக் கார் யூஸ் பண்ணி ரன் பண்ணணும் அப்படின்றதான். அது போக மக்களுக்கு நல்ல ஒரு சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைசி நிமிஷத்தில் கேன்சலேஷன் இருக்காது, அதுக்கப்புறம் பீக்கான டைமில் ப்ரைஸ் இன்க்ரீஸ் இருக்காது அப்படின்னு கொண்டு வராங்க. சரி, இப்போ இது பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எலக்ட்ரிக் கார் தேவையில்ல. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா அந்த கம்பெனியோட பார்ட்னர்ஷிப் பண்ணுறாங்க. அது மூலமாக இ வெரிட்டோ அப்படின்ற ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் காருமே லான்ச் ஆகுது. அடுத்து இந்த கம்பெனி ரன் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடக்கணும். ஸோ ஒரு $3 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. கம்பெனியும் நல்லா ஓடுது. 2020ல் 7.8 மில்லியனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. 2021ல் மொத்தம் 25 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இதில் மெஜாரிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கதோ பார்த்தீங்கன்னா பிபி வெஞ்சர்ஸ், அதாவது பிரிட்டிஷ் பெட்ரோலியம் அவங்க தான் பண்ணியிருக்குது. அடுத்ததாக இப்போ இப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடந்து நடந்து எக்ஸ்பேன்ஷன் நடக்க நடக்க டெல்லியில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது அப்படியே பெங்களூருக்கு வருது. பெங்களூர்லேயும் செம ஹிட் ஆகுது. ஏன்னா பெங்களூர்லேயும் கடைசி நிமிஷத்தில் கேன்சலேஷன்ஸ் நடக்கிறது இருந்துச்சு. அது போக மழைலாம் பயங்கரமாக பெஞ்சிச்சுன்னா 3 கிலோமீட்டருக்கே 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. ஆனால் அதே இது ப்ளூ ஸ்மார்ட்டில் எப்படி இருந்துச்சு, 0 to 9 கிலோமீட்டருக்கு 250 ரூபா. அப்புறம் ஒவ்வொரு கிலோமீட்டர் இன்க்ரீஸ் ஆக ஆக ப்ரைஸுமே ஃபிக்ஸடாக இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இருக்கும் ப்ளூ ஸ்மார்ட்டில். ஸோ அதனால் நல்லாவே ஹிட் ஆச்சு. ஆனால் என்னென்னா நம்ம ஓலாவில் ஆன் the spot book பண்ணிக்கலாம் கேப் வேணும்னா. பட் ப்ளூ ஸ்மார்ட்டில் அப்படி பண்ண முடியாது, நம்ம ஸ்கெட்யூல் பண்ணணும். இப்போ நாளைக்கு மதியானம் எனக்கு 2 மணிக்கு கேப் வேணும்னா அதுக்கு முன்னாடியே நான் ஸ்கெட்யூல் பண்ணி வச்சுருக்கணும். இதுதான் அவங்களுடைய பேசிக்கான சர்வீஸ். இப்போ இவங்க மெட்ரோ சிட்டிஸ்லேயும் நல்லா வளர்ந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அடுத்ததாக இப்போ இதுக்கு நிறைய கார்ஸ் தேவை. கார்ஸுமே நிறைய இறக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கார்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டாடா கம்பெனியோட அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணுறாங்க.
இப்போ நிறைய எலக்ட்ரிக் கார்ஸ் இறக்குறாங்கன்னா அதுக்கு தேவையான சார்ஜிங் ஃபெசிலிட்டியும் தேவை. இப்போ இந்த சார்ஜிங் ஃபெசிலிட்டிக்கு அவங்க அந்தளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டே EV cars promote பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ஜிங் ஃபெசிலிட்டி எல்லாம் சப்சிடைஸ்டு ரேட், அலவன்சஸ்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்போ அந்த சார்ஜிங் ஃபெசிலிட்டி எல்லாம் சப்சிடைஸ்டு ரேட்டில் வாங்குறாங்க, நிறைய சார்ஜிங் ஃபெசிலிட்டியும் கட்டுறாங்க. 2024 இவங்களுடைய வருமானம் மட்டும் 390 கோடி, அதாவது 47 மில்லியன். இது கடந்த வருஷத்தை விட 143% அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இவங்க நல்லாவே வளர்ச்சி அடைகிற மாதிரி தெரியுது. இப்போ உள்ள அப்படியே பார்த்தோன்னா இவங்க நிறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம்னா, ஒன்று இப்போ ஓலா ஊபர்லாம் எடுத்துக்கிட்டோன்னா டிரைவர்ஸ் அவங்களுடைய வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓலாவில் ரெஜிஸ்டர் பண்ணி வண்டி ஓட்டிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு கார் இருக்குது, நான் அதில் டிரைவர் ஆகி ஓலாவில் ரெஜிஸ்டர் பண்ணி வண்டி ஓட்டிக்கலாம். ஸோ ஓலான்றது இங்கே ஒரு பிளாட்ஃபார்ம், வண்டி என்னோடதானா. அதே இது ப்ளூ ஸ்மார்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அசட் மாடலில் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. கார் அவங்களுடையது, டிரைவர்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு கீழே மந்த்லி பேசிஸ் சேலரியில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ கார் அவங்களுடையது அப்படின்ற போது அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், கரெக்டாக? இப்போ ஒரு 10,000 கார் வாங்குறாங்கன்னா ஒரு காருக்கு 10 லட்ச ரூபா. இப்போ 10,000 ரூபா இன்ட்டு 10 லட்ச ரூபா பல கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும். இந்த பல கோடியை அவங்க கடனில் வாங்கும் போது அவங்களுடைய ஃபைனான்ஷியல் நிலைமையோ ரொம்பவே மோசமாக இருக்கும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென்ரலாக ஒரு கார் கம்பெனி, ஏதாவது ஒரு கார் கம்பெனி BluSmart கிட்ட லீஸ்க்கு வாங்குறாங்கன்னா அவங்களுடைய பேர் தான் கடனில் இருக்கும். இப்போ இதை யூஸ் பண்ணி BluSmart ஸ்மார்ட்டாக பைபாஸ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென்சால் அப்படின்ற ஒரு கம்பெனியை ப்ளூ ஸ்மார்ட்டே கிரியேட் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியே எல்லா கார்ஸையும் வாங்குற மாதிரி காமிச்சு அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்மார்ட்க்கு லீஸ்க்கு விடுறாங்க. ஸோ ப்ளூ ஸ்மார்ட்டோட ஃபைனான்ஸ் பார்க்கும்போது BluSmart எந்தவித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலை, பண்ணதோ ஜென்சால் அப்படின்ற கம்பெனி தான். ஸோ ப்ளூ ஸ்மார்ட்டோட ஃபைனான்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா அது நாளாக நாளாக ஜென்சால் கம்பெனியால் கடன் கட்ட முடியாமல் போகுது. இவங்களுடைய மொத்த கடன் தொகையோ 978 கோடி. 2024 மட்டும் 420 கோடி கடன் கட்டாமல் விட்டாங்க. அப்போ மார்க்கெட் ரெகுலேட்டர் SEBI இவங்களுடைய கேஸ் எடுத்து ரிசர்ச் பண்ணுறாங்க. ரிசர்ச் பண்ணும்போது என்ன தெரிய வருது, நிறைய மிஸ்ஹேண்ட்லிங்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. மிஸ்ஹேண்ட்லிங்ஸ் அப்படின்னு சொல்லும் போது இந்த ப்ளூ ஸ்மார்ட்டோட ஓனர்ஸ் ஜெகி பிரதர்ஸ் அந்த வாங்கின கடன் தொகையில் 262 கோடி அவங்களுடைய கார் கம்பெனிக்குன்னு யூஸ் பண்ணாமல் சொந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சொந்த பர்பஸ்ன்னு சொல்லும் போது லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, ஃபாரின் ட்ரிப்ஸ் போகிறது, இந்த மாதிரி நிறைய மிஸ்ஹேண்ட்லிங்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வருது. அப்போ SEBI அடுத்ததாக நிறைய ரெகுலேஷன்ஸ் போடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஜென்சாலேருந்து 3000 கார்ஸை விற்க சொல்கிறாங்க. இப்போ ஜென்சால் இயங்குனாதான் BluSmart இயங்க முடியும். ஜென்சாலே அங்கே இருக்கிற காரெல்லாம் விற்கிற நிலமையில இருக்கும் போது BluSmart அவங்க டிரைவர்ஸ்க்கு சேலரி கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படுது. அப்புறம் அங்கே இருந்த சீனியர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ், CEO, CTO இவங்க எல்லாருமே ப்ளூ ஸ்மார்ட்லேருந்து விலகுறாங்க.
அடுத்ததாக செபி ஒரு கைட்லைன்ஸும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அங்கே ஜென்ஸ் ப்ளூ ஸ்மார்ட்டோட ஓனர்ஸ் ஜெகி பிரதர்ஸ் எந்த ஒரு கம்பெனிலையும் பொசிஷன் ஹோல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஏப்ரல் 16th 17th ஒரு நியூஸ் வருது. இந்த மாதிரி ப்ளூ ஸ்மார்ட்டில் டெம்ப்ரரியாக இப்போதைக்கு புக்கிங் பண்ண முடியாது அப்படின்னு. பட் இன்றைக்கி வரைக்குமே அது ஆப்ரேஷனலாக இல்லை. ஓவர் நைட்டில் ஒரு 10,000 டிரைவர்ஸ் ஸ்டாஃப்ஸ்க்கு வேலை இல்லாமல் போகுது. இன்றைக்கி வரைக்குமே ஒரு 250 கோடி டியூ கட்டாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 250 கோடி அப்படின்றது டிரைவர்ஸ்க்கு சேலரி கொடுக்காம இருக்கிறது, வெண்டார்ஸ்க்கு பில் கட்டலை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அதனால் டிரைவர்ஸ்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. பட் இன்றைக்கி வரைக்குமே அதுக்கு முடிவு வரலை. இப்போ ப்ளூ ஸ்மார்ட்டில் இன்னுமே கொஞ்சம் கார்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. அந்த கார்ஸ் எல்லாமே அவங்க பார்க்கிங் லாட்டில் காற்று வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ டெல்லியில் இவங்களுடைய பொசிஷனை ஈவேரா அப்படின்ற கம்பெனி டேக் ஓவர் பண்ணி இவங்களுடைய கேப்ஸ் எல்லாத்தையும் ஈவேரா கேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ரேப்பிடோ பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்மார்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த டிரைவர்ஸ் அவங்கள நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா, ரேப்பிடோவில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஜாயின் இன் போனஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இப்போது அங்கே இருந்த டிரைவர்ஸ்க்கு ஓரளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிருக்கு. மற்றபடி இந்த ப்ளூ ஸ்மார்ட்டில் மெஜாரிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதோ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பெட்ரோலியம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வேணால் ஒரு 50 மில்லியன் க்ரோஸ் கேபிட்டல் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம், மறுபடியும் இந்த ப்ளூ ஸ்மார்ட்டை ரிவைவ் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த ஜகி பிரதர்ஸ் எந்த ஒரு ஹோல்டிங்கும் எந்த ஒரு பொசிஷனும் ஹோல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னுமே இஷ்யூஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. இது செபி என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த ப்ளூ ஸ்மார்ட் மறுபடியும் ரிவைவ் ஆகுமா இல்லையா அப்படின்றது தெரிய வரும். இப்போதைக்கு ப்ளூ ஸ்மார்ட் ஆஃப்லைனில் இருக்குது, அவங்களுடைய கார்ஸுமே சும்மா தான் இருக்குது. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியன் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸை பொறுத்தவரை நல்ல பெரிய ஆளாக ஆறணும், அதுக்கப்புறம் மார்க்கெட்டை பெரிய பொசிஷனை பிடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தேர்ட் பார்ட்டி லூப் ஹோல் மூலமாக லோனை போட்டு இன்வெஸ்டர்ஸ் கிட்ட ப்ராஃபிட்டில் ஓடுற மாதிரி கம்பெனியை காமிச்சு ஸ்டேபிள் க்ரோத்தாக அடையாமல் அப்நார்மல் க்ரோத் அடையணும்னு நினச்சி பெரிய குழியில் மாட்டிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்ஷியல் டிசிப்ளினும் இல்லை. இப்போது ஃபைனான்ஷியல் டிசிப்ளின் அப்படின்றது கார் கம்பெனிக்குன்னு லோன் வாங்கினதை அவங்களுடைய சொந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. இது எல்லாமே தவறான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் பெங்களூர் மாதிரி இடத்துல ஒரு நல்ல நேம் எடுத்து ஓவர் நைட்டில் இந்த ஃபைனான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்னால எல்லாமே போச்சு. இது வரப்போகிற ஃப்யூச்சர் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய பாடமாக அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.